இந்த மாதிரி டீ வடிகட்டுற ஃபில்டர் வந்து பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து தூக்கி போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு மேலே வந்து தூக்கி போடாதீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம் கிச்சனில். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சர்க்கிள் மாதிரி இருக்குல்ல, அது மட்டும் நமக்கு கிடச்சா போதும். மற்ற பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ சிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக அடைப்பு வருதுல்ல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயும் ஹோல்ஸ் இருக்குது, அதுலேயும் வந்து நடுவில் ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அது வழியாக நிறைய சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் வெளியே போயிட்டு அந்த பைப்புக்குள்ளே ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போக போக நமக்கு வந்து சீக்கிரமாக அடைப்பு ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்து டீ ஃபில்டர் வந்து நடுவில் போட்டுக்கோங்க கட் பண்ணி. அதுக்கப்புறம் இந்த ஃபில்டர் வந்து அதுக்கு மேலே வந்து வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாத்திரம்லாம் கழுவும் போது ஒரு சின்ன சின்ன குட்டி பொருளாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சிங்க் ஹோல்ஸ் வழியாக வெளியில் வந்து போகாது. ஸோ சீக்கிரமாக நமக்கு வந்து இந்த பைப் அடைக்கிற பிரச்சனைலாம் வந்து வரவே வராது. அதாவது சிங்க் வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன அரிசியாக இருந்தாலும் சரி, கடுகாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே இதுலேயே தங்கிடும். நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தங்கத்தில் தோடு வந்து போட்டு விடும்போது அந்த திருகாணி வந்து கழண்டு விழுந்துருமோ, தோடு தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும் நமக்கு. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க தோட்டில் கூட உங்களுக்கு வந்து திருகாணி லூஸாக இருக்குது, அப்பப்போ கழண்டு வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தோடு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த தோட்டோட திருகாணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வீட்டில் இருக்கிற ஒரு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. அதோட தோலை வந்து உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த திருகாணியை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பூண்டில் வந்து ஃபுல்லாகவே குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு போடும்போது பார்த்திங்கன்னா அந்த திருகாணி வந்து அந்த தோட்டோட நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். நல்லா அந்த மாதிரி ஒரு செகண்டுக்கு குத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து டக்குன்னு அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தோட்டில் வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும், உங்களுக்கு கலண்டு வராது. இதுக்கு இன்னொரு ஐடியாவும் இருக்குது. அந்த திருகாணியில் வந்து லைட்டாக நெயில் பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தோடு போட்டிங்க அப்படின்னாலும் வந்து சீக்கிரம் கலண்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற ஒரு பழைய வாட்டர் பாட்டில் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் அதில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கேண்டில் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்னதாக கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த கேண்டிலில் வந்து சூடு பண்ணிட்டு நான் வந்து ஹோல்ஸ் போடுற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வீடியோக்காக நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக பண்ணி காட்டுறேன். இதை வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் வந்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ ஹோல்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஆர்கனைசராக யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அது நம்ம யூஸ் பண்ணும்போது கீழே விழாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து அரிசி போட்டிருக்கேன். சும்மா வீடியோக்காக தான் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்கள் எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது போட்டதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பூனு, சின்ன சின்ன கத்தியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பண்ணி வைக்கும்போது ஸ்பூன் எல்லாம் கத்தி இதை மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து அடிக்கடி வந்து தேட தேவை கிடையாது. ஒரே இடத்துல இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக எடுத்துட்டு நம்ம திரும்பவும் வந்து உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். கத்தி வந்து ஸ்டாண்ட் இல்லாதவங்க கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வைக்கிற குழம்புல வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் எண்ணெய் வந்து அதிகமாகிடும். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி எண்ணெயை வந்து எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஐஸ் கட்டி வந்து 2 சேர்த்துருக்கேன். இப்போ ஐஸ் கட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த ஆயிலுக்கு மேலே வந்து இந்த கரண்டியை ஒரு 1லேருந்து ஒரு 2-3 செகண்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஐஸ் கட்டி உள்ளே இருக்கிறதுனால அந்த ஆயில் ஃபுல்லாகவே வந்து அந்த கரண்டிக்கு பின்னாடி ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எவ்வளோ எண்ணெயாக இருந்தாலும் அழகாக ரிமூவ் பண்ணலாம். பாருங்கள், நான் பண்ணும்போதே வந்து கீழே இருந்த எண்ணெய் ஃபுல்லாகவே வந்து கரண்டியில் ஒட்டிக்கிச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே வந்து எண்ணெய் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. ஸோ பாருங்கள், அவ்வளோ எண்ணெயும் நமக்கு ரிமூவ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மொத்த எண்ணெயும் வந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காய் பொடி வந்து எப்படி நம்ம வந்து வீட்டில் அரைக்கிறது? ஏலக்காயை வந்து அப்படியே அரைக்க முடியல, அரைச்சா கூட அந்த நார் நாராக வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இதுக்கு வந்து ஈஸியாக நம்ம எப்படி அரைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏலக்காயை வறுத்துக்கலாம். ஏலக்காயை வந்து இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு நான் அந்த மாதிரி வறுத்துக்கிறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காயை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு ஏலக்காய். இப்போ வந்து இது கூட அரைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு நைஸான பவுடராக அரைப்பட்டுரும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஸ்வீட் ரெசிபியாக இருந்தாலும் சரி, டீ போடுறதுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த திப்பி திப்பியாக வந்து வாயில் வராது. ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸான பவுடராக நம்ம வந்து அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் கெட்டு போகாது, ரொம்ப நாளுக்கு லைஃப் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி தேங்காய் வந்து வச்சுருப்போம். ஸோ வெளியில் வச்சுருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து மாறிடும். ஸோ அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் வந்து நீங்கள் பாதியை இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சாறு வச்சு இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தொடச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னே இருக்கும், உங்களுக்கு கலர் மாறவே மாறாது.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற வெள்ளி நகைகளை எப்படி நம்ம ஈஸியாக வீட்டிலேயே வந்து பளபளன்னு புதுசு போல் ஆக்குறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 செயின் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இதோட கலர் வந்து எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு பழைய பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். கொஞ்சமாக விம் மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். வேறு எந்த பொருளுமே நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதாவது லிக்விடு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கொதிக்கும் போது இந்த நகைகளை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து உங்களுக்கு ட்ரை ஆகும்போது உங்களுக்கு இதோட கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த நகையோட கலர் வந்து நல்லா மாறி வருது. ஸோ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். பாருங்கள், முக்கால்வாசி அளவுக்கு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக வந்து ப்ரெஷ்ஷில் விம் லிக்விடு வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துருங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கரை அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இந்த ஒரே ஒரு லிக்விடு வச்சு நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்ம வந்து பார்க்கும்போது முன்னாடியே ரொம்ப கருப்பாக இருந்தது இல்லையா? இப்போ வந்து பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைகளில் வந்து காசு கொடுத்து நம்ம பாலிஷ் போட தேவை கிடையாது. நம்ம வீட்லேயே வந்து அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.